அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் அன்பு ஜோதிடர் அவினாசி சுரேஷ் பாண்டியன். எல்லாம் நல்லா இருப்பீங்க, எல்லாம் நல்லா இருக்கணும். நீங்க நான் பார்க்க போற தலைப்பு, மீனராசிக்கு ஜென்ம சனி என்ன செய்து கொண்டிருக்கிறது. ஆல்ரெடி மீனராசியை பத்தி நம்ம நிறைய பேசியிருக்கிறோம். இருந்தாலும் இந்த நேரத்துல மீனராசிக்காரங்க ரொம்ப சிரமத்துல தான் இருக்கிறாங்க. அதுலேயும் ஒரு நடுப்புற வயதில் இருக்கிறவங்க, ரொம்ப சிறு வயது இல்லாம ரொம்ப பெரிய வயதும் இல்லாம ஒரு 30 வயதுல இருந்து ஒரு 45 வயதுக்குள்ள இருக்கிறவங்க, அதில் 25ல இருந்து ஒரு 45 வயதுக்குள்ள இருக்கிறவங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா மீனராசியில பிறந்தவங்களுக்கு இப்ப நடந்திருக்கிறது ஜென்ம சனி வந்து பாத்தீங்கன்னா நிறைய படிப்பினையே கொடுக்கும். சார் என்ன மாதிரி படிப்பினை அப்படின்னு சொல்லி கேட்டீங்கன்னா, வாழ்வியல்ல யாரை நம்பலாம் யாரை நம்பக்கூடாது, இதுதான் முதல் விஷயம். அதாவது நீங்க நல்லா இருக்கும்போது எத்தனையோ பேருக்கு எத்தனையோ உதவிகள் நீங்க செஞ்சிருப்பீங்க. ஆனா உங்களுக்கு ஒரு தேவைன்னு வரும்போது அவங்க எந்த அளவுக்கு உங்களுக்கு செய்யறதுங்கிறத வேற, சரியான பதிலை கூட உங்களுக்கு சொல்லாம உங்களை நடந்து போறாங்கிறத நீங்க தெரிஞ்சுக்கலாம். இது ஆணுக்கும் பெண்ணுக்கும் இருவருக்கும் பொருந்தும். ரெண்டாவது, வேலையில மிகப்பெரிய கடுமையான ஒரு அழுத்தம் இருக்கும். நீங்க 10 வருஷமா வேலை செஞ்சுட்டு இருப்பீங்க. திடீர்னு என்ன ஆகும்னா, அந்த 10 ஆண்டுகள் உழைத்த உழைப்பு அந்த முதலாளிக்கு தெரியும். திடீர்னு முதலாளியுடைய பையன் வருவார். வந்தோன்னு என்ன சொல்லுவாரு, இதென்ன இப்படி இருக்கு, அதென்ன இப்படி இருக்கு. அப்ப நீங்க இந்த 10 ஆண்டுகால் உழைத்தது ஒன்றுமே இல்லாம கூட போறது மாதிரி ஒரு சூழல் ஏற்படும். அவமானங்கள், சங்கடங்கள் இப்படின்னு சொல்லிட்டு இந்த ஜென்ம சனியில நெகட்டிவான விஷயங்கள் நிறைய நடக்கும். சார் மீன வீட்டுல தானே சார் சனி இருக்கிறாரு, குருவோட வீட்டுல தானே சனி இருக்கிறாரு, ஒன்றும் தொந்தரவு பண்ண மாட்டாரு அப்படின்னு சொன்னா, நம்ம சனியை பத்தி நிறைய பேசியிருக்கிறோங்க. இந்த சனி ஒரு பாடலே இருக்குது, எவர் தடுப்பின் சனி கொடுப்பார், சனி கொடுப்பின் எவர் தடுப்பார். நல்லதோ கெட்டதோ அவர் கொடுக்கணும் முடிவு பண்ணிட்டா அவர் கண்டிப்பா கொடுத்துருவார். அதனாலதான் அவருக்கு சனீஸ்வரர், ஈஸ்வர படம் கொடுத்துருக்காங்க சனிக்கு. அப்படியாப்பட்ட சனி உங்களுடைய ஜென்மத்துல இருக்கும்போது, அதாவது ராசிங்க தான் ஜென்ம ராசியில இருக்கும்போது கண்டிப்பா உங்களுக்கு இந்த மாதிரி பதட்டத்தை கொடுப்பாரு. ஆனா இதுல நீங்க தெரிஞ்சுக்க வேண்டியது ஒரே ஒரு விஷயம் என்ன தெரியுங்களா? இது அடிப்படை உங்களுக்கு யாரை நம்பணும் யாரை நம்பக்கூடாது, எதை செய்யணும் எதை செய்யக்கூடாது, கடன் எதுக்கு வாங்கணும் எதுக்கு வாங்கக்கூடாது, இது எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு சொல்லிக் கொடுப்பாரு. இப்ப இது எல்லாருக்குமே நடக்குமா சார்? நான் மீனராசி, நான் கஷ்டப்படுறேன், என்னுடைய ஃப்ரெண்டு ஒருத்தர் இருக்கிறாரு நல்லா இருக்கிறாரு, நான் மீனராசி நல்லா இருக்கேன், என் ஃப்ரெண்டு கஷ்டப்படுறேன், இந்த மாதிரிலாம் நீங்க நிறைய பேர் கமெண்ட்ல சொல்லுவீங்க. நான் ஆல்ரெடி சொல்லியிருக்கிறேன், இந்த கோச்சார பலன் அப்படிங்கிறது ஒரு ஜாதகத்துல எப்படி நம்ம அப்ளை பண்ணி பார்க்கணும் அப்படின்னு சொன்னா, நம்ம 20% தான் கோச்சாரம் வேலை செய்யும். என்ன சார் 20%ங்கிறீங்க, அதுக்கே போட்டு படாத பாடு படுத்துது அப்படின்னா, இந்த 20% இப்போ ஒரு வண்டியை ஸ்டார்ட் பண்றீங்க, அந்த வாகனம் எடுத்தோன்னே 20 கிலோமீட்டர் ஸ்பீடில் போனா பெருசா உங்களுக்கு இம்பாக்ட் இருக்காது. ஆல்ரெடி அந்த வாகனம் 100ல போயிட்டு இருக்குது, கூட 20 ஆட் பண்ணா அதே மாதிரிதான் கோச்சார பலன். ஆல்ரெடி உங்க மீனராசிக்கு, அதாவது உங்க லக்கணத்துக்கு ஆகாத, மீனராசியில பிறந்த உங்களுக்கு லக்கண பிரகாரம் ஆகாத தசை நடக்குதுன்னு வச்சுக்கோங்க. இப்ப ஒரு எடுத்துக்காட்டு வச்சுக்கலாம். நீங்க கடக லக்கணம் மீனராசி, கடக லக்கணம் மீனராசிக்கு பிறந்திருக்கீங்க. உங்க ஜாதகத்துல இப்ப சனி தசை நடக்குதுன்னு வச்சுக்கோங்க. கடகராசிக்கு சனி ஆகாதவர். இந்த ஏழரை சனி உங்களை படாத பாடு படுத்திடும், சரிங்களா? ஒருவேளை நீங்க கடகராசியா இருந்து இந்த கடக ராசிக்கு ராசியிலே குரு வந்து உச்சமாகி உங்களுக்கு குரு தசை நடக்குதுன்னு வச்சுங்களேன், ஒரு பெரிய இம்பாக்ட் இருக்காது. ரெண்டு பேருமே மீனராசி தான். அதுக்கு தான் நாங்கள் என்ன சொல்றோம், இந்த ஜோதிடத்துல இந்த தினப்பலன், வார பலன் இதை மட்டும் வச்சு, இந்த கோச்சார பலன்களை மட்டும் வச்சு தனி மனித ஜாதகத்தை ஒப்பிட்டு பார்க்கவே முடியாது. அதுதான் நிறைய இடத்துல வந்து அந்த மாற்று கருத்து உருவாயிருது. என்னங்க நீங்க ஒண்ணு சொல்றீங்க, இங்க ஒண்ணு நடக்குதுன்னு சொல்லிட்டு. இன்னும் புரிதலுக்கு சொல்லணும் அப்படின்னா, இப்ப நீங்க மீனராசிக்காரங்க, ஜென்மசனி நடக்குது, உங்களுக்கு தசா புத்தி மோசமா இருக்குது, அல்ல நல்லா இருக்குன்னு வச்சுக்கோங்க. நல்லா இருக்கிறத பத்தி முதல்ல சொல்லுவோம். உங்க தசா புத்தி நல்லா இருக்குதுன்னா, நீங்க ஒரு ஒத்தடி பாதையில நடந்து போயிட்டு இருப்பீங்க, ஒரு நல்ல நீர்வீழ்ச்சி அந்த இடத்துல இருக்கும், அதை பார்த்துக்கிட்டே போவீங்க. ஆஹா போய் நல்லா குளிக்கலாமே, இந்த வெயிலுக்கு அந்த குளிச்சா நல்லா இருக்கும் அப்படிங்கிற மைண்ட் செட் நடந்து போவீங்க. அந்த ஒத்தடி பாதையில போகும்போது ஒரு சின்ன முள்ளு காலில் கிழிச்சிரும் அப்படின்னு சொல்லிட்டு குனிஞ்சு பார்ப்பீங்க. அந்த முள்ளு இடத்துல லைட்டா கிழிச்சு ரத்தம் வரும். நீங்க அப்படியே லைட்டா அதை பார்த்துட்டு ஒரு முள்ளுன்னு சொல்லி முள்ளை உடச்சி விட்டுட்டு நீங்க நடந்து போயிருவீங்க, நல்லா என்ஜாய் பண்ணுவீங்க, குளிச்சுட்டு வந்துருவீங்க. இன்னொருத்தர் வராரு, அவரும் மீனராசி தான். அவருக்கு அந்த முள்ளு எங்க கிழிக்குன்னா, ஒருவேளை அவருக்கு தசாபுத்தி மோசமா இருந்தா ஆல்ரெடி தீப்பட்ட புண்ணு ஒரு 90% ஆறி இருக்கும். இப்பதான் தழும்பு மேல மூடிட்டு இருக்கும் ஸ்கின்ல, அந்த இடத்துல அந்த முள்ளு கிழிக்கும். இப்ப அவர் என்ன பண்ணுவாரு, தண்ணியை மட்டும் இல்லை எதையுமே பார்க்க மாட்டார், அப்படியே திரும்பி வந்துடுவார். ஏன்னா வேதனை தாங்க முடியாது, கீழே இறங்கிட்டா மறுபடியும் மேல ஏற முடியாத அளவுக்கு வேதனை இருக்கும். நடக்கிற ஒரே ஒத்தடி பாதை, ஒரே இலக்கு தான், ஒரே மாதிரி ராசிக்காரன் நடந்து போறாங்க. ஆனா கிழிக்கிறது ஒரே முள்ளு தான், ஆனா கிழிக்கிற இடம் வேறுபடுது. இதுதான் நீங்க உங்க சுய ஜாதகத்தில் இருக்கக்கூடிய தசா புத்திக்கும் இந்த கோச்சார பலனில் இருக்கக்கூடிய இந்த ஏழரை சனி நீங்க ஒப்பிட்டு பார்க்கணும். அப்ப ஏழரை சனி எல்லாத்துக்கும் நல்லது செய்யாது, எல்லாத்துக்கும் கெட்டதும் செய்யாது. உங்க தசா புத்தி என்ன நடக்குது, அது கூட ஏழரை சனி நடக்கிற அந்த சந்திரன் நிக்கிற இடத்துல சந்திரன் மட்டும் தான் இருக்கிறாரா, கூட என்ன கிரகம் இருக்குன்னு பாருங்க. அந்த கிரகத்தையும் தான் இந்த சனி பகவான் கடந்து போவார். அவர் கடக்கிற அந்த தருணம் உங்களுக்கு யோகரமா இருந்தா கண்டிப்பா யோகமா இருக்கும். அல்லது தவறு எதுவும் நடக்காது, கெட்டது எதுவும் இல்லாம ஏழரை சனி நடந்ததாகவே ஒரு சூழல் இல்லாம கூட நீங்க கடந்து வந்துடலாம். நானா ஏழரை சனி தான் ஜெயிச்சேன் அப்படின்னு சொல்றவங்க நிறைய பேர் நீங்க பார்த்துருப்பீங்க. அதே சமயம் தசாபுத்திகள் மோசமாக இருக்கும் பட்சத்தில் மிகப்பெரிய ஏதாவது ஒரு மன கஷ்டத்தை கொடுத்து உங்களை வந்து நிலைகுலைய செய்யும். இருந்த போதிலும் இந்த ஏழரை சனியில முதல் 2.5 வருஷம், ரெண்டாவது 2.5 வருஷம், ரெண்டாவது 2.5 வருஷம் இப்ப ஜென்ம சனி நடந்துட்டு இருக்குன்னு நான் சொல்றேன். கடைசியா வரக்கூடிய அந்த பாத சனி என்ன பண்ணுன்னு கேட்டீங்கன்னா, இந்த கொடுத்த அனுபவத்தை பூரா வச்சு உங்களுக்கு நல்லது செய்ய ஆரம்பிக்கும். என்ன நல்லது செய்யும்னா, திருமணம் பண்ணி வைக்கும், வீடு கட்ட வைக்கும். கட்டிக்கிட்டு இருந்த வீடு நின்று இருக்கும், பேஸ் மட்டும் நிப்பாட்டு இருப்பீங்க. ஏழை சனி ஆரம்பிச்சோன்னே 5 வருஷம் கழிச்சு கட்டுறதுக்கான சூழலை உருவாக்கி கொடுப்பாரு. அப்ப சனி உங்களை விட்டு போகும்போது எல்லாத்தையும் செட்டில் பண்ணிட்டு தான் போவார். அதுல எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்லை. உங்களுக்கு மோசமான தசாபுத்தி இருந்தாலும் சனி உங்களை விட்டு கிளம்பும் போது கடைசி 2.5 வருஷத்துக்கு வந்து பாத்தீங்கன்னா கஷ்டத்தை கொடுப்பாரு. லோனுக்கு 4 பக்கம் ஏற வைப்பாரு. கடைசி நேரத்துல வந்து லோனை ரிஜெக்ட் பண்ணுவாரு. அதான் நான் கொடுத்துற மாப்பிள்ள கொடுத்துற மச்சான்னு சொன்னாங்க அத்தனை பேருமே வந்து கடைசி நேரத்துல கையை விரிக்கக்கூடிய ஒரு சூழல் ஏற்படுத்துறோம். போன் எடுக்க மாட்டாங்க. இந்த மாதிரி நிறைய விஷயங்கள்ல உங்களுக்கு அனுபவத்தை ஏற்படுத்தும். பணத்துடைய மதிப்பு, கரெக்டான மதிப்பு நீங்க தெரிஞ்சுக்கிறதுக்கான சூழலை சனி பகவான் ஏற்படுத்தி கொடுப்பார். சார் இவ்வளவு சொல்றீங்க சார், இல்லை தப்பிக்கிறதுக்கு என்ன வழி இருக்குது அப்படின்னு பார்த்தா, இதுக்காக வந்து நீங்க போகணும், அதாவது வந்து குச்சனூர் போகணும், திருநள்ளாறு போகணும், போங்க, நான் வேணாம்னு சொல்லல, வாய்ப்பு இருக்கிறவங்க போங்க. ஆனா குறைஞ்சபட்சம் நீங்க என்ன செய்யணும் தெரியுங்களா? சூரிய உதயத்துக்கு முன்னாடி எந்திரிக்கணும். இதுதான் முதல் விஷயம். காலையில சூரியன் வருவதற்கு முன்பு நீங்க எழுந்துட்டீங்கனாலே வந்து சனி உங்களை ஒன்றும் பண்ண மாட்டார். ரெண்டாவது, மனசாட்சிக்கு தப்புன்னு படுற விஷயத்த இந்த 2.5 வருஷத்துக்கு எதையுமே பண்ணாதீங்க. மனசுக்கு தெரியும்ல, இல்ல இது வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு அதை நீங்க அவாய்ட் பண்ணிருங்க. மூணாவது, வாய்ப்பு இருக்கும் போதெல்லாம் எளியோருக்கு ஏதாவது தானமா கொடுங்க, பணத்தை தவிர. இப்ப நீங்க பைபாஸ்ல போயிட்டு இருப்பீங்க, கோயிலுக்கு போயிட்டு இருப்பீங்க, உணவு இல்லாம எத்தனை பேர் இருப்பாங்க, உணவு வாங்கி கொடுங்க. அதை விட சிறப்பு தண்ணீர் வாங்கி கொடுங்க, தண்ணீர் தானமா கொடுங்க, ரொம்ப நல்லா இருக்கும். சனிக்கிழமை ஆஞ்சநேயரை வழிபாடு பண்ணுங்க, ரொம்ப சிறப்பா இருக்கும். சார் எனக்கு கொஞ்சம் ப்ராப்பர்ட்டி இருக்குங்க, நான் கொஞ்சம் செல்வாக்கா இருக்கிறேன், என்னால வந்து இதை விட உயரமா ஒரு நல்ல முறையா உதவ முடியும் அப்படின்னு சொன்னா, உங்க அருகாமையில் இருக்கக்கூடிய பள்ளிக்கூடங்கள்ல, அரசு பள்ளிக்கூடங்கள்ல வந்து பாத்தீங்கன்னா தண்ணீர் வசதி ரொம்ப குறைவா இருக்கும். இப்போ தொட்டில தண்ணி வாங்கி ஊத்துற பள்ளிக்கூடம் நிறைய இருக்கு இல்லைங்களா? அதுக்கு சாங்ஷன் ஆயிருக்காது, நிலுவத்தொகை இருக்கும், தண்ணி ஊத்தாம வச்சிருப்பாங்க, குழந்தைகள்லாம் கஷ்டப்படுவாங்க. அந்த மாதிரி இடத்துக்கு வந்து ஒரு 1000 ரூபாய் பணத்தை கொடுத்து ஒரு 5000 லிட்டர் 6000 லிட்டர் தண்ணியை வாங்கி அந்த டேங்கில் ஊத்துங்க. அந்த குழந்தைய அந்த மகிழ்ச்சியா பயன்படுத்துவாங்க, ரொம்ப நல்லா இருக்கும். இந்த மாதிரி சிறிய சிறிய உதவிகளை அல்லது கொஞ்சம் பெரிய உதவிகளை செய்யுங்க. இல்லை உங்க தெருவில் ஒருத்தர் இருக்கிறாரு, ஒரு ஹேண்டிகேப்ட் இருக்கிறாரு, அவருக்கு நடக்க முடியாது, அவருக்கு ஒரு ட்ரை சைக்கிள் வாங்கி கொடுங்க. இல்லை ஒரு வயதானவர் இருக்கிறாரு, அவருக்கு நடக்க முடியல, அவருக்கு ஏதாவது உதவி பண்ணுங்க. மருத்துவ உதவிகள் செய்யுங்க, ரொம்ப நல்லா இருக்குங்க. இந்த மாதிரி சின்ன சின்ன உதவிகள் இப்ப நீங்க நிறைய பார்த்துருப்பீங்க. பெரிய பிசினஸ் பண்றாங்க, பெரிய தொழிலதிபர்கள்லாம் என்ன பண்ணுவாங்க கேட்டீங்கன்னா, ஆம்புலன்ஸ் வாங்கி கொடுப்பாங்க ஒரு ட்ரஸ்ட்டுக்கு, ஒரு ஹாஸ்பிட்டலுக்கு பிரைவேட்டா வாங்கி இந்தாங்க இதை நீங்க பயன்படுத்துங்க அப்படின்னு சொல்லி கொடுப்பாங்க. இதெல்லாம் எதுக்கு கொடுக்குறாங்க அப்படின்னு சொன்னா, ஒரு மனிதனுக்கு அவசர காலத்துக்கு உதவக்கூடிய உதவி அப்படிங்கிறது அவன் வாழ்வில் மறக்க முடியாத உதவியா இருக்கும். அதை பண்ணுங்க. இதெல்லாம் மற்றவங்களுக்காக பண்றது. உங்களுக்கு நீங்க என்ன பண்ணணும் தெரியுங்களா? முக்கியமா உங்க குடும்ப நபர்களுக்கும் உங்களுக்கும் மெடிக்ளைம் பாலிசி கண்டிப்பா எடுத்து வச்சுக்கோங்க.
இதெல்லாம் செஞ்சும் மெடிக்கல் பாலிசி ஏன் எடுத்து வச்சுக்க சொல்றேன்னு சொன்னா, எதிர்பாராத மருத்துவ செலவுகள் தான் ஒரு குடும்பத்தை வந்து நிலைகுலைய செய்யும். இந்த ஏழரை சனி நடக்கும்போது நீங்க இதுக்கு முன்னாடி நடந்த மகர ராசிக்காரங்களை கேட்டு பாருங்க, கும்பராசிக்காரங்களை கேட்டு பாருங்க, இந்த ஏழரை சனி ஜென்ம சனி நடக்கும்போது நிறைய மருத்துவ செலவுகள் அவங்களுக்கு வந்திருக்கும். அதில் நிறைய நிலவழிஞ்சு போயிருப்பாங்க. இருக்கிற மொத்த ப்ராப்பர்ட்டியுமே கொடுத்து கொண்டு போய் மருத்துவ செலவு பார்த்தவங்க எத்தனை பேர் நான் கேள்விப்பட்டிருக்கிறேன். அப்போ ஒரு நல்ல தொகைக்கு ஒரு மெடிக்கல் இன்சூரன்ஸ் எடுத்து வச்சுக்கோங்க. அது எடுக்கிறதுனால உங்களுக்கு வராம கூட போயிடும் அந்த நோய். ஏன்னா அந்த பணத்தை நீங்க செலவு பண்ணி இன்சூரன்ஸ் வாங்குறீங்க, அது உங்களுக்கு பயன்படும். ஏதாவது ஒரு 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 தேவை இருந்தால் உங்களுக்கு பயன்படுது, பயன்படவே கூடாதுன்னு நான் ஆண்டவனை வேண்டிக்கிறேன். அப்ப அந்த பணம் யாருக்கோ பயன்படுது இல்லையா? நீங்க கட்டின பணத்தை தான் அந்த இன்சூரன்ஸ் கம்பெனி இன்னொருத்தருக்கு செலவு பண்ணுது. எதுக்கு? மருத்துவத்துக்காக. அந்த புண்ணியம் உங்களை வந்து சேரும். ஸோ இந்த மேல் சொன்ன அந்த விஷயத்தெல்லாம் நீங்க ஃபாலோ பண்ணும்போது இந்த ஜென்ம சனி மட்டும் இல்லாமல் அஷ்டம சனி, அர்த்தாஷ்டம சனி, எந்த சனி இருந்தாலும் நான் மேல் சொன்ன அந்த விஷயங்களை நீங்க ஃபாலோ பண்ணீங்கன்னா உங்களுக்கு இந்த சனியோடைய அழுத்தம் மிக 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 குறைவா அதை நீங்க கடந்து வந்துடுவீங்க. அதுல எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்லை. சனியை பத்தி நம்ம டீட்டெயிலாக பேசியிருக்கிறோம். மீண்டும் ஒரு நல்ல தலைப்பில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்வது உங்கள் அன்பு ஜோதிடர் அவினாசி சுரேஷ் பாண்டியன். வாழ்க வளமுடன்.